ஆண்டவர் உங்களை சில இடத்துல சிலர் ஆசீர்வதிக்கணும்னா எங்க இருந்து ஆசீர்வதிப்பார்னா, யாரை கொண்டு ஆசீர்வதிப்பார்னா, ஒண்ணுமே முடியாதவர்களை கொண்டு கூட உங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு லேசான காரியம். சொல்லுங்க, ஆண்டவருக்கு லேசான காரியம். கைகளை உயர்த்தி ஒரு முழு பலத்தோட சொல்லுங்க, நான் யாரையும் அற்பமா நினைக்க கூடாது. சொல்லுங்க, முழு பலத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே நான் யாரையுமே அற்பமாய் நினைக்க கூடாது, எனக்கு ஒரு கிருபையை கர்த்தர் தருவீராக ராஜா. ஆண்டவரே எல்லாரையும் தங்களிலும் மேலானவர்களாய் நினைக்கக்கூடிய கிருபை. சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு அந்த கிருபை வேண்டும், எனக்கு அந்த கிருபை வேண்டும், எனக்கு அந்த கிருபை வேண்டும். யாரை நீங்கள் துச்சமாய் நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு முன்பாக ஒரு நாள் ஆண்டவர் உங்களை தாழ்ந்து இருக்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை அமர பண்ணுவார். யார் உங்களை துச்சமாய் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக உன் தலை